தன் சொந்த மகளையே கற்பழித்த தந்தை, துணிச்சலாக தாய் எடுத்த முடிவு. நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த 12 வயது சிறுமி ஒருவர் ஊட்டியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வந்துள்ளார். இந்த சிறுமிக்கு அண்மையில் திடீரென வாந்தி, மயக்கம் மாதிரியான உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதை கண்ட சிறுமியின் தாய் வீரம்மாள் சிகிச்சைக்காக அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். சிறுமியின் உடல்நிலையை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி 2 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக வீரம்மாளிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு பதறிய வீரம்மாள் சிறுமியிடம் விசாரித்துள்ளார். தந்தையே மிரட்டி தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு வந்ததாக கூறி அழுதுள்ளார். ஆத்திரமடைந்த வீரம்மாள் ஊட்டியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் சிறுமியின் தந்தையிடம் விசாரணை நடத்தி தற்போது போக்சோ வழக்கில் கைது செய்துள்ளனர். இந்த கொடூரன் குறித்து தெரிவித்த காவல்துறையினர், பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் வீரம்மாள் கேரட் அறுவடை பணியில் கூலி தொழிலாளியாக இருந்து வருகிறார். தந்தையான இந்த கொடூரன் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கிறான். வீரம்மாள் இல்லாத நேரத்தில் மதுபோதையில் வீட்டிற்கு வரும் இவன் பள்ளி முடித்து வீட்டில் தனியாக இருக்கும் மகளை மிரட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு வந்திருக்கிறான். இது குறித்து வெளியில் சொன்னால் கொன்று விடுவதாக கடுமையாகவும் மிரட்டியிருக்கிறான். அச்சமடைந்த சிறுமி தனக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளியில் சொல்லாமல் வந்திருக்கிறார். சிறுமியின் உடல்நிலையில் ஏற்பட்ட மாற்றங்கள் மூலம் அந்த காம கொடூரன் செய்த செயல் கண்டறியப்பட்டது. போக்சோ வழக்கில் அவனை சிறையில் அடைத்திருக்கிறோம் என்றனர்.